வணக்கம், நான் சுபவீரபாண்டியன். சாக்ரட்டீஸின் தலை மாணவர் பிளாட்டோ. அவர் சாக்ரட்டீஸை சந்திப்பதற்கு முன்னால் ஒரு குத்துச்சண்டை வீரராகவும் இராணுவத்தில் சேவை செய்வதில் மிகுந்த ஆர்வம் உடையவராகவும் இருந்தார். பிளாட்டோ தன்னுடைய இளமை காலத்தில் ஏராளமான கவிதைகள், சோகம் நிறைந்த நாடகங்கள் எல்லாவற்றையும் எழுதியிருக்கிறார். ஆனால் சாக்ரட்டீஸோடு ஏற்பட்ட அந்த தொடர்புக்கு பிறகு அவைகளையெல்லாம் அவர் கிழித்து எறிந்து விட்டார். முழுக்க முழுக்க தத்துவ சிந்தனையிலேயே அவருடைய எண்ணம் பதிந்தது. அவருடைய குடியரசு என்னும் நூல் இன்றைக்கும் உலகம் முழுவதும் பேசப்படுகிற நூல். அவருடைய எழுத்துகள் ஐம்பத்தி ஆறு தொகுதிகளாக இப்போதும் இருக்கின்றன. என்ன வியப்பு என்றால், இயேசுநாதர் பிறப்பதற்கு நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் பிறந்த பிளாட்டோவின் எழுத்துகள் இப்போதும் பத்திரமாக இருக்கின்றன என்பதுதான் மிக வியப்பான செய்தி. அவர் அகாடமி கழகம் என்று ஓர் அமைப்பை நிறுவினார். அது ஒரு கல்வி கழகம், உலகத்தினுடைய முதல் பல்கலைக்கழகம் என்று கூட அதனை சொல்லலாம். அவர் வாழ்நாளின் இறுதி நாள் மிக வித்தியாசமானது. ஒரு திருமண வீட்டில் இளைஞர்களோடு சிரித்து பேசிக் கொண்டிருந்தார். ஏறத்தாழ நள்ளிரவு தாண்டியும் அவருடைய சிரிப்பும் பேச்சும் தொடர்ந்தது. ஆனால் காலையில் அந்த திருமண வீட்டின் ஒரு ஓரத்தில் தூங்கிக் கொண்டிருந்த அவரை எழுப்பினார்கள். எழுப்ப முடியவில்லை, இறந்து போய்விட்டார்.